ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக மீன் குழம்பு வைக்க போகிற ஒருத்தருக்காக. யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா என் அத்தை பொண்ணுக்காக. அவள் கன்சீவாக இருக்கா. அவள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, நீங்கள் வைக்கிற கெண்டை மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் வச்சு தரீங்களா அக்கா அப்படின்னு கேட்டிருந்தா. சரி, அதான் இன்றைக்கி வச்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? நல்லா குழம்பு வச்சு நல்லா மீனை வந்து பெசரி தான் எடுத்துகிட்டு போகிறேன். வீட்டில் போய் வறுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலாமா? அம்மா மீன் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பிரிச்சிட்டு இருக்காங்க, குழம்புக்கு எது வறுக்கிறதுக்கு எதுன்னு கழுவுறதுக்கு முன்னாடியே. என்ன கண்டமா அது?
இது ரோகு கண்டை.
ஆ.
இது குழம்புக்கு, இது வறுக்கிறதுக்கு.
ஆ.
இந்த மாதிரி ஒரு கல் வச்சுக்கோங்க, தேய்ச்சி காப்பதான் நீட்டாக கழுவலாம்.
ஆமாம், இது வந்து அம்மா ஒரு இதில் பில்டிங் கட்டிட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பெரிய கல் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கத்தியில் சுரண்டி கழுவுனாலோ எதில் கழுவுனாலோ கழுவுன மாதிரி இருக்காது. அவங்க ஊர்லலாம் நல்லா பெரிய கல்லில் கழுவுனா தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஓ, எப்போதுமே இதுமாரி கல் வச்சு தான் கழுவுவாங்க அம்மா. இது மீன் கழுவுறதுக்குன்னே இங்கே வச்சுருக்கோம் நாங்கள். நீங்களும் இந்த மாதிரி கல் இருந்தால் எடுத்து வச்சுட்டு மீனை சுரண்டி கழுவுனீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், எந்த மீனாக இருந்தாலும். நான் வந்து புளி ஊற வச்சு ரெடியாக வச்சுட்டேன். அம்மா கழுவ ஆரம்பித்த உடனே நான் வந்து 1 கிலோவுக்கு 100 புளி, என்னோட கணக்கு அதுதான். அது மாதிரி நீங்களும் அது மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா 1 கிலோ மீனுன்னா 100 புளி கணக்கு. இது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. புளி அளவு சில பேருக்கு தெரியாது, ஒன்று கம்மியாக போயிடும், இல்லாட்டி கூட போயிடும். மீன் குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பும் உரப்புமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளிப்பே இல்லாட்டினாலும் நல்லா இருக்காது. இதை நல்லா கரைச்சி ஒட்டை இருத்துக்கும். நல்லா திக்காக கரைச்சி இருத்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழம்பு வந்து சுண்டுறதுக்கு லேட் ஆகும். நம்ம வந்து குழம்பு திக்கானோன்னு தானே மீன் போடணும், அது லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒட்டை இருத்துக்கணும். புளியை கரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு 2 பத்தை தேங்காய் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு, ஒரு 6-7 வெங்காயம், சின்ன வெங்காயம். இது மாதிரி தேங்காயில் சேர்த்து அரைச்சிங்கன்னா மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து இந்த புளியில் ஊற்றிடுவோம். நான் எப்போதுமே தேங்காய் ஊற்றி தான் மீன் குழம்பு வைப்பேன். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூள்.
அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தூள் வந்து ரொம்ப தேவையில்லை, மீன் குழம்புக்கு மட்டும் போதும். அது ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 4. ஏன்னா உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் புளிப்பும் உரப்பும் தான். இப்போ போடுறதெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது உப்பு. நல்லா ஒரு புடி போடுற உப்பு. நான் கரைச்சிருக்க குழம்புக்கு நான் போட்ட புளிக்கு என்னோட கையில் உள்ளங்கையில் ஒரு புளி போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோ. புளியை கரைச்சி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா குழம்பு ரெடிங்கிற மாதிரி இருக்கும். தாளிச்சிட்டோம்னா அவ்வளோதான். மீன் குழம்புக்கு கடாயை வச்சிருவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அதை சொல்ல மாட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு அது கட்டியும். அப்புறம் வந்து கடுகு. இப்போ வந்து வெங்காயம். சின்ன வெங்காயத்தை ரொம்ப பொடி பொடியாகவும் நறுக்கக்கூடாது. பாருங்க, 1 2 தான் நறுக்கணும் மீன் குழம்புக்கு மட்டும். நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். இது நல்லா திக்கானோடனே மீன் போட வேண்டியதுதான். அடுத்தது மீன் இப்போ வறுக்கிறதுக்கு நான் தேங்காய் கிண்ணிட்டு இருக்கேன். அது வந்து இங்க 2 பத்தை தான் இந்த மாதிரி, இது போதும். இப்போ நான் வந்து வறுக்கிறதுக்கு தேங்காய் ஊற்றுவேன் கொஞ்சமாக. தேங்காய் பால் கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும். சோம்பு கொஞ்சம், அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது ஜீரகம், அதுவும் அதே அளவு. அப்புறம் மிளகு, அதுவும் அதே அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். இதில் வந்து புளி இப்போ போட போகிறேன், இருங்க வரேன். நான் வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன் இந்த அரைக்கிறதுக்கு. அந்த கோதெல்லாம் எடுத்துட்டு வெந்நீரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டேன். இதையும் சேர்த்து அரைக்க போகிறேன். நான் வந்து புளி ஊற்றி தான் வறுப்பேன், எலுமிச்சம்பழம் ஊற்ற மாட்டேன். புளி ஊற்றி தான் வறுப்பேன். புளி ஊற்றி வறுத்தாதான் இந்த வறுக்கிற மீனுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வந்து உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு தான். ஏன்னா அதில் போட்டு பிசறும் போது கரையாது, அதனால இதில் போட்டு அரைச்சிட்றேன்.
பாருங்க, நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இதில் போட்டுடலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. நம்ம அந்த புளியை கொதிக்க வச்சோம்னா அந்த தண்ணி போதும். பத்தலைன்னா சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், போதும். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். இந்த மாதிரி மசாலா செஞ்சு ஒரு தடவை மீன் வறுத்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி தான் அப்புறம் தொடர்ந்து செய்வீங்க. இப்போ மிளகாத்தூள் 4 போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே, நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இதில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மீன் சேர்க்க வேண்டியதுதான். பெசரும் போது பார்த்து பெசரணும், ஏன்னா இதில் முள் இருக்கும்ல, கையில் குத்திரும். அதனால் பொறுமையாக பெசரணும். சில பேர் ஒன்று ஒன்றா தடவி வைப்பாங்க, நான் அப்படி செய்ய மாட்டேன், மொத்தமாக பெசரிடுவேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி முள் வந்து குத்திரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பெசரணும். நான் பெசரிட்டு வந்து காட்டுறேன். மீனை நல்லா பெசரி வச்சாச்சு. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அடுத்தது குழம்பு சுண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். மீன் போடலாம். இப்போ எல்லா மீனும் போட்டாச்சு. நல்லா முதல்ல மட்டும் கரண்டி விட்டு இப்படி கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கரண்டியை மீன் குழம்புல போடவே கூடாது. நம்ம சாப்பிட போகும்போது தான் கரண்டி விடணும். ஏன்னா மீன் உடஞ்சிரும்பாங்க. இடையில கரண்டி விட்டு கிளறக்கூடாது. எடுத்து நம்ம சுற்றி தான் விடணும். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம், லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மீன் குழம்பு ரெடி. நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு தான் நம்ம பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். இல்லாட்டி வேர்வை தண்ணி ஊற்றி சலசலன்னு ஆயிடும்பாங்க. மீனை வந்து வறுக்காம தான் எடுத்து வச்சுக்க போகிறேன், ஏன்னா அங்கே போய் சூடாக வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆட்டோ புக் பண்ணணும். ஆட்டோவில் தான் போகிறேன். நம்ம போயிட்டு வந்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாய். வா, வீட்டுக்கு வந்தாச்சு. ரெண்டு குட்டீஸும் போட்டு நல்லா கிட்டே ரெண்டாகிக்கிட்டு இருக்காங்க விளையாடிக்கிட்டு. பப்பு இங்கே பாரு, இங்கே பாரு, நான் யாரு? பப்பு இங்கே பாரு, இங்கே யாரு? நான் யாரு? நான் யாரு? குட்டியாது, குட்டியாது. கூப்பிடு அத்தையை கூப்பிடு.
இதான் என் வீட்டு குட்டி.
எங்கள் வீட்டு குட்டி பாப்பா இதுதான்.
வந்ததுலேருந்து ஒரே விளையாட்டு தான் ரெண்டு பேத்துக்கும். சாப்பிட ஆச்சுக்கோ, அத்தை வச்சது நல்லா இருக்கான்னு சொல்லு. சாப்பிடு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் அத்தை பொண்ணு சொல்லுவா, பார்த்துக்கோங்க.
நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன்க்கா நீங்க சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த டைம்ல எனக்கு ரொம்ப ஒரு கிஃப்ட் மாதிரி. ரொம்ப thanks. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம். செம்மையா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய் அத்தை பொண்ணு கொடுத்துட்டு அவளையும் சாப்பிட வச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டே இருந்தேன் போகணும் போகணும்னு. நம்மளுக்கும் நேரம் இருக்க மாட்டேங்குது. நேரம் கிடைக்கிறப்ப போயிட்டு வந்தோம்னா இன்றைக்கி அந்த வேலையை பார்த்துட்டேன் நான். அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டா எடுத்துகிட்டு வந்ததுக்கு. மாசமாக இருக்கவங்க எது கேட்டு நம்ம செய்யாமல் இருந்தோன்னா அது பாவம்பாங்க. அதனால எனக்கு அது நினச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு போய் செஞ்சு கொடுத்துட்டு அவளுக்கு இந்த கெண்டை மீன் தான் ரொம்ப பிடிக்கும். அப்பையிலேருந்து அது கெண்டை மீன் என்னை கேட்பா, இந்த குழம்பு நீங்கள் வைக்கிறது நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாப்பிட்டுட்டே சொல்கிறேன். அங்கே அவளை மட்டும் தான் சாப்பிட சொல்லிட்டு வந்தேன். நான் சாப்பிட்றேன். பயந்துட்டே இருந்தேன். சூப்பராக இருக்குது. ஏன்னா யாராவது கேட்டால் தான் நம்ம அன்றைக்கி சொதப்புற மாதிரி ஆகிடும். நம்ம சும்மா செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். நம்ம யாராவது கேட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும். அன்றைக்கி மட்டும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். நல்லாவே இருக்குது. ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு இப்போ தான். நீ சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம், இப்படி இப்படி அலைஞ்சதில் சாப்பிட்றோம். பாய்.